அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு அம்மன் கோவில்களில் ஒன்றான திருவக்கரை வக்கிரகாளியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்காங்க. இந்த கோவில் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை கிராமத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலுக்கு வருவதற்கு பார்த்தீங்கன்னா திண்டிவனம், விழுப்புரம், பாண்டிச்சேரி போன்ற ஊரிலிருந்து பஸ் வசதியும் இருக்குங்க. இக்கோவில் விழுப்புரத்திலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திண்டிவனத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதுங்க. இந்த வீடியோவில் திருவக்கரை வக்கிரகாளியம்மன் கோவிலுடைய முழு வரலாற்றை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோவிலுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் நீங்கள் வரும்பொழுது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இரவு பன்னெண்டு மணிக்கு ஜோதி ஏற்றுவாங்க. அமாவாசை அன்று நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பகல் பன்னெண்டு மணிக்கு ஜோதி வந்து ஏற்றுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் ராகு காலத்தில் வந்தீங்க அப்படின்னா ராகு கால பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெறும். இந்த அம்மனுக்கு ராகு கால பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த கொப்பரையில் தான் பார்த்திங்கன்னா ஜோதி வந்து ஏற்றுவாங்க. இந்த ஜோதியை நம்ம தரிசிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகமாக இருக்குங்க. இந்த பௌர்ணமி நாளன்று நள்ளிரவில் ஏற்றப்படும் ஜோதியை தரிசிக்க புதுச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம் போன்ற ஊரிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுதுங்க. வராக நதி எனும் சங்கராபரணி ஆற்றின் வடகரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு வக்கிரபுரி எனும் மற்றொரு பெயரும் உள்ளதுங்க. இங்கு குண்டலினி முனிவர் வாழ்ந்து இத்தலத்தில் ஜீவசமாதி அடைந்திருக்காருங்க. இந்த குண்டலினி முனிவருடைய பெயரன் வக்கிராசுரன், பேத்தி துன்முகி இவர்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க. வக்கிராசுரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து வரம் பல பெற்றிருக்கான். வரம் பெற்ற வக்கிராசுரன் செருக்கடைந்து தேவர்களையும் இங்கு வாழ்ந்த மக்களையும் கொடுமைப்படுத்தியிருக்கான். இதனால் தேவர்கள் அனைவரும் வக்கிராசூரனின் கொடுமையை தாங்க முடியாமல் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டிருக்காங்க. வரம் கொடுத்த தானே அவனை அழிப்பது முறையல்ல என்று சிவபெருமான் திருமாலை அழைத்து இந்த வக்கிராசுரனை அழிக்கும்படி சொல்லியிருக்காங்க. இதனால் பெருமாள் வரதராஜ பெருமானாக அவதாரம் எடுத்து தன்னுடைய பிரயோக சக்கராயுதத்தால் வக்கிராசுரனை அழித்திருக்காருங்க. வக்கிராசுரனை அழித்த வரதராஜ பெருமாளுக்கு இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா தனி சன்னதியும் இருக்குங்க. வக்கிராசுரனின் தங்கையான துன்முகியும் பார்த்தீங்கன்னா தன் அண்ணனை போலவே அனைவரையும் கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி வந்திருக்காரு. இதனால் அரக்கியான அவளை வதம் செய்ய சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறியிருக்காங்க. அன்னையும் துன்முகியை அழிக்க இங்கே வந்திருக்காங்க. ஆனால் அப்போது துன்முகி கருவுற்று இருந்திருக்காங்க. சாஸ்திரப்படி கர்ப்பிணியையோ அல்லது சிசுவையோ வதம் செய்யக்கூடாது என்பதால் பார்வதி தேவி துன்முகியின் வயிற்றை கிழித்து சிசுவை வெளியே எடுத்து தனது வலது காதில் குண்டலமாக அணிந்து கொண்டு அரக்கியான துன்முகியை வதம் செய்து இங்கேயே வக்கிரகாளியாக அமர்ந்திருக்காங்க பார்வதி தேவி. இந்த சன்னதியில் தீபலட்சுமி அம்மன், நாகாத்தம்மன், ராகு கேது ஒன்றாக அமர்ந்திருக்கக்கூடிய இடம்ங்க. இங்கே நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு நாகத்தை சிலையாக செய்து வைத்து வழிபடும்போது நாகதோஷம் சரியாகிவிடும் என்பது ஐதீகமாக இருக்குங்க. திருமணம் தடை உள்ளவர்கள் மாங்கல்யத்தை வாங்கி இந்த சன்னதியில் கட்டும்பொழுது அந்த தடை விலகி கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாக இருக்குங்க. நவக்கிரகங்களில் ராகு கேது இரண்டிற்கும் பார்த்தீங்கன்னா அதிதேவதை இந்த வக்கரகாளி அம்மன். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் அம்மனை வலது பக்கமாக ஐந்து முறையும் இடது பக்கமாக நான்கு முறையும் சுற்றி வந்தால் சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம்ங்க.
இங்கே ஒரு நந்தி சிலை இருக்குங்க. இந்த சிலை பார்த்திங்கன்னா பாதி மட்டும்தான் நம்மளுக்கு காட்சி அளிக்குது, மீதி பாதி பூமிக்கடியில் இருக்குங்க. இப்படி இந்த கோவிலில் ரெண்டு விஷயங்கள் பூமிக்கடியில் புதைந்து இருக்குங்க. இப்படி இருப்பதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பலரையும் நம்ம கேட்கும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அது நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டசூரிய திருமண்டபம். இந்த மண்டபத்திற்கு இந்த பெயர் வர காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மண்டபத்திற்கு நூறு கால் மண்டபம் என மற்றொரு பெயரும் இருக்குங்க. இந்த மண்டபத்தின் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபுறமும் குதிரைகள் ஒரு ரதத்தை இழுத்து செல்வதைப் போல காட்சிப்படுத்தியிருக்காங்க. பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு திரிசூலம் கல்லால் வடிவமைக்கப்பட்டு இருக்குங்க. இந்த திரிசூலம் பார்த்தீங்கன்னா பாதி மட்டும்தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது, மீதி பாதி பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் இருக்குங்க. இப்படி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தில் மக்களுக்கும் தேவர்களுக்கும் தீங்கு விளைவித்த அசுரர்களை அழித்து மக்களை காக்க அவதாரம் எடுத்த வக்கிரகாளி அம்மனும் வரதராஜ பெருமாளும் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தீய எண்ணங்கள், தீய செயல்கள் போன்றவை செய்பவர்கள் இந்த பாதி தோற்றத்தை போல காட்சியளிக்கும் சிலைகள் எப்படி முழுமை பெறவில்லையோ அதே போல தீய செயல்கள் செய்பவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா முழுமை பெறாது என்று உணர்த்தும் வகையாக இருக்குங்க.
சந்திர மௌலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா வக்கிர காளியம்மன் கோவிலுடைய மிக அருகில் இருக்குங்க. இந்த ஆலயத்தில் வக்கிராசூரனை அழித்த வரதராஜ பெருமாள், குண்டலினி முனிவர் ஜீவசமாதி அடைந்த இடம், வக்கிர தோஷங்களை விளக்கும் வக்கிர நவகிரகங்கள் போன்ற பல சிறப்பம்சங்கள் இந்த ஆலயத்தில் இருக்குங்க. வாசல் இருபுறமும் பார்த்திங்கன்னா துவார பாலகர்கள் இருக்காங்க. இவர்களை நம்ம வணங்கிட்டு தான் ஆலயத்துக்குள்ளே செல்லணுங்க. இந்த சந்திர மௌலீஸ்வரருடைய ஆலயத்தின் தனி சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சிவன் கோவில் எல்லாமே மூலவர் சிவலிங்க வடிவில் தான் இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தில் மூன்று முகங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியுங்க. வேறு எந்த சிவன் கோவில்லையும் இது மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியாதுங்க. எல்லா சிவன் ஆலயத்துலேயுமே பார்த்திங்கன்னா நந்தி பகவான், கொடிமரம் மற்றும் மூலவர் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா நந்தி, கொடிமரம், மூலவரை நம்ம ஒரே நேர்கோட்டில் பார்க்க முடியாதுங்க. சுவாமியை நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. நீங்கள் வரும்போது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றிடுவாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா நெய் தீபம் விற்கிறாங்க, வாங்கி இங்கேயே வந்து நம்ம ஏற்றலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வலம்புரி கணபதி இருப்பது ஒரு தனி சிறப்பாக இருக்குங்க. நூற்றி எட்டு சிவத்தலங்களில் இவையும் ஒன்று என்பதால் வலம்புரி கணபதியை இங்கே பிரதிஷ்டை செய்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள வலம்புரி கணபதியை நம்ம தரிசிக்கும்போது நூற்றி எட்டு சிவத்தலங்களில் உள்ள விநாயகரை நம்ம தரிசித்ததற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா குண்டலினி முனிவர் ஜீவசமாதி அடைந்த இடம் வந்து இருக்குங்க. இவர் ஜீவசமாதி அடைந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அங்கே ஆலயம் அமைத்து இவரை வழிபட்டு வராங்க. இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா சோழ பேரரசி செம்பியன் மகாதேவியால் கட்டப்பட்ட ஆலயம் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதனுடைய வரலாறை நம்ம பார்க்கலாம்.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்குங்க. பின் பராந்தக சோழனின் மகனான கண்டராதித்த சோழனால் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு உள்ள காலத்தில் இத்திருக்கோவில் கோபுரம் கட்டப்பட்டு அவரது பெயரிலேயே பார்த்திங்கன்னா கண்டராதித்த திருக்கோபுரம் என பெயரும் வந்து சூட்டப்பட்டிருக்குங்க. கண்டராதித்தனின் மனைவியான செம்பியன் மகாதேவியர் பார்த்திங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட பல ஆலயங்களை கருங்கற்கள் கொண்டு புதுப்பித்து ஆலய திருப்பணியை செஞ்சுருக்காங்க. இந்த ஆலயமும் பார்த்திங்கன்னா செங்கற்களால் தான் கட்டியிருக்காங்க. பின் செம்பியன் மகாதேவியரால் தான் பார்த்திங்கன்னா கருங்கற்களை கொண்டு இக்கோவில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. வக்கிராசூரனை அழித்த வரதராஜ பெருமாளுங்க. வரதராஜ பெருமாளுடைய சன்னதிக்கு எதிரே பார்த்திங்கன்னா கருட பகவானும் ஆஞ்சநேயரும் இருக்காங்க. இக்கோவிலுடைய ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா வில்வ மரம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், வராக நதி தீர்த்தமாகும். இந்த ஆலயத்தில் பௌர்ணமி அன்று திருமணம் தடை உள்ளவர்கள் திருமணமாக வேண்டி இங்குள்ள வன்னி மரத்தில் மாங்கல்யத்தை கட்டி மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து வந்து வேண்டும் பொழுது வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் தொட்டிலை இங்குள்ள வில்வ மரத்தில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் வன்னி மரமும் வில்வ மரமும் ஒரே இடத்தில் இருப்பது தனி சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக வக்கரசனி நவகிரக சன்னதிங்க. இத்தலத்தில் உள்ள நவகிரக சன்னதியில் சனி பகவான் வக்கரமாக இருப்பதும் அவருடைய வாகனமான காகம் தெற்கு நோக்கி இருப்பதும் இத்தலத்தின் தனி சிறப்பாகும். பொதுவாக சனி பகவானுடைய வாகனம் காகம் பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி தான் இருக்கும். இது போன்ற அமைப்பு பார்த்திங்கன்னா வேறு எந்த நவகிரக கோயிலையும் நம்ம பார்க்க முடியாதுங்க. சனி தோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் சனி வக்கர நிலையில் உள்ளவர்கள் நவதானிய விளக்கு ஏற்றி இடதுபுறமாக ஏழு முறையும் வலதுபுறமாக இரண்டு முறையும் சுற்றி வந்து சனி பகவானை வணங்கினால் தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகமாக இருக்குங்க.
வடிவாம்பிகை அம்மனை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இந்த அம்மனுடைய சன்னிதானத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா குங்குமத்தை கொட்டி வச்சுருக்காங்க, பூசி வச்சுருக்காங்க. எதனால் இதை மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரிலங்க. கோவிலில் கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதத்தை இதை மாதிரி கோவிலில் நீங்கள் கொட்டும்பொழுது அந்த தெய்வத்தை நீங்கள் அவமதிக்கும் செயலாக தான் இருக்குங்க. இது போன்ற செயல்களை தயவு செஞ்சு யாரும் வந்து செய்யாதீங்க. இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருக்குமே இருக்குங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.